ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இன்று காணப்போகும் பதிவு அதாவது வாசப்படி அமைத்தலின் தொடர்ச்சியாகும். படியின் உயரம் 6 முதல் 7 அங்கலம் இருக்கலாம், அதிகம் இருக்கக்கூடாது. படியின் அகலம் 10 அங்கலம் இருக்க வேண்டும். 9 அங்கலம் படியை வைத்து அதன் விளிம்பில் தலைப்பில் ஒரு அங்குலம் பிஞ்சி வைத்து நீட்டி 10 அங்குலமாக்கலாம். பிரதான வாசற்காலில் கீழ் உள்படியின் அடியில் தீய சக்திகள் அணுகாதவாறு மச்ச யந்திரம் போன்ற தகடை பதிக்கலாம். நவரத்தின கற்களும் வைக்கலாம், நன்மை விளைவிக்கும். வடக்கு கிழக்கு பார்த்த வாசல் படி கட்டும்போது அரைவட்டப்படிகள் கட்டக்கூடாது, நீள் சதுரப்படிகளாகவே இருக்க வேண்டும். கடைகளுக்கு படிகள் கட்டும்போது கடைகளின் கதவு முழுவதுமான அளவிற்கு கட்டப்பட வேண்டும். வடக்கு பார்த்த கடையாக இருந்து உச்சப்பகுதியில் மட்டும் படி கட்டினால் படியின் அளவுக்கு நீச்சப்பகுதியில் திண்ணை கட்ட வேண்டும். திண்ணையின் உயரம் படிகளின் உயரத்துக்கு சமமாக இருக்க வேண்டும். நன்றி நேயர்களே, அடுத்த பதிவில் காணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களிடம் தலைவாசு படி வைப்பதற்கான பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்க முடியும். உங்களுக்கு வேண்டுமென்றால் வாஸ்துப்படி பூஜை செய்து தலைவாசு கால் வைப்பதற்கான காயின், வைரம், வைடூரியம் என்ன அனைத்தும் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். கொள்ள வேண்டிய கைபேசி எண் 9840187406. நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika. சுகமே சூழ்க.